எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் மகிழ்ச்சியான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோயிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்கள் பஞ்சாங்க பதிவுகளை பார்ப்போம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் 16ஆம் நாள், 16/2/2025 ஞாயிற்றுக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் மாசி மாதம் 4ஆம் நாள். இன்று சங்கடஹர சதுர்த்தி, சுபமுகூர்த்த விசேஷ நன்னாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை நல்ல நேரம் 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய திதி சதுர்த்தி திதி, யோகம் சூலம், கரணம் பிற்பகல் 1 மணி வரை பவகரணம், அதன் பின்பு பாலவ கரணம் வருகிறது. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், சந்திராஷ்டம நட்சத்திரம் சதய நட்சத்திரம், கும்பராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த நாளுக்கான சிறப்பு சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம தான் இப்போ ஏற்கனவே பார்த்துட்டோம். கணபதி வழிபாடு 9 கோளும் யாருக்கு கட்டுப்பட்டிருக்குன்னா கணபதி கண். ஏன்னா அது கணம். கணநாதனை வழிபடும் போது நாம் சில சட்ட சிக்கல்களிலிருந்து விடைபெறலாம். வாழ்வில் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் அடைய முடியும். ஒரே வழிபாடு இரட்டிப்பு பலன். அவருக்கு இரட்டிப்பு பலன்னா எல்லாமும் செய்யலாம். நிறைய அவரை வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள்லேருந்து வெளியே வரலாம். ராகு கேது பிரச்சனையா இருக்கிறவங்களுக்கு காலை நேரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைகளில் போய் அவர் அரச மரத்தில் இருக்கிறவர் சுற்றி தண்ணி ஊற்றினாவே அந்த விஷயம் அவருக்கு தீரும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களையும் அந்த அந்த வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைகளில் போய் அவருக்கு அந்த வேர் பகுதியில் பால் ஊற்றி கணநாதனுக்கு ஒரு கற்பூரம் ஏற்றி அல்லது ஒரு விளக்கு ஏற்றி விட்டு ஒரு 16 சுத்து முறை வைத்து சுற்றி வந்தாலே கரு உண்டாவதற்கான அனைத்து சாத்தியமும் உண்டு. பொருளாதார சிக்கல்களை சிக்கி தவிர்க்கின்றவர்களுக்கு கணநாதனுடன் கூடிய அரச மரத்தை சனிக்கிழமைகளில் சுற்றி வரும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட சங்கடங்கள் தடைகள் இருந்தாலும் சங்கட ஹர சதுர்த்தி நம்மளை நிவர்த்தி செய்து கொடுக்கின்ற அமைப்பு. அதுபோல விநாயகர் பெருமானுக்கு பட்சணங்கள் இனிப்பு செய்து கொடுத்தால் இனிப்பான காரியங்கள் வீட்டில் நடக்கும். சிதறு தேங்காய் அடைத்தால் தங்களுடைய பிரச்சனைகள் சிதறி போய்விடும். இந்த தேங்காயை மாலை கட்டியே போடுறோம், அப்போ வந்து கோரிக்கைகள் நிறைவேறும், கடன் தீரும். அது மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விஷயம் கணபதி வழிபாட்டில் உண்டு. அவரவர்களுக்கு ஏற்றார் போல வழிபாடு முறையில் செய்து வெற்றி அடைந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் திகழ்கிறது. வெற்றி அடையுங்கள், பலனடையுங்கள். இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் சுக்கிரன் ராகு. இன்றைய கிரக நிலவரங்களை பார்த்தோம். ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி என்பர்களே, 10 பேர் சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லி அதை நாம் ஏற்றுக்கொண்டு அதை செய்து பின்பு வருத்தப்படுகின்ற அமைப்பு இன்று இருக்கிறது. உங்களால் உங்கள் நிலைமைக்கு தக்கவாறு, உங்கள் விஷயத்துக்கு ஏற்றவாறு, உங்களால் கவனம் செலுத்த முடிகின்ற விஷயங்களில் மட்டும் முதலீடு செய்து வெற்றி அடையுங்கள். ஆனால் தெரியாத விஷயத்தில் உள்ளே நுழைந்தீர்களானால் இன்று லாபமும் வராது, அசலும் வராது. சற்று கவனம் தேவை. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். வழிபாடு முறைகளிலும் சரி, வெளிவட்டார பழக்க வழக்கங்களும் சரி, பொருளாதார மேல்நிலையிலும் சரி, இது அத்தனையும் உங்களுக்கு இன்று ஏற்றம் தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. குலதெய்வ வழிபாடு அல்லது தெய்வீக வழிபாடுகளில் ஈடுபட்டு மனதை சாந்தப்படுத்திக் கொண்டு நிம்மதி பெருமூச்சுன்னு வாழ்வதற்கான ஒரு வழி இந்த நாளில் இருக்கிறது. பயனடையுங்கள். மிதுன ராசி என்பர்களே, இந்த நாள் வந்து மிக்க மிக்க ஒரு பயத்தை கொடுக்கின்ற ஒரு நாளா இருக்குது. ஏன்னா செலவு அதிகமாகிட்டு இருக்குது, தந்தை வழியில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, சுற்றுப்புற அமைப்புகள் நமக்கு சரியா இல்லை, நம்ம என்ன செய்ய போறோமோன்னு ஒரு அமைப்பு பயம் வந்துட்டு இருக்கு. எந்த பயமும் தேவையில்லை. உங்களுக்கான நாள் வந்து சிறப்பான நாளாக தான் இருக்கிறது. பயம் இருக்கும் மனதில், பயம் தேவையில்லை. வெற்றி நிச்சயம் உங்களுக்கு.
கடகராசி என்பர்களே, தற்சமயம் உடல் உபாதைகள் பாதிக்கப்படுவீர்கள். நலம் நலமறிய ஆவல் நம்ம சொல்லிக்க முடியாது. நலத்தை நாம் தான் பேண வேண்டும். லாபஸ்தானம் நன்றாக இருக்கிறது. அண்ணன் வகை உறவுகள் நன்றாக இருக்கின்றது. அதுபோல தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றது. ஆனால் இன்று இந்த இரண்டு விஷயங்களிலும் கவனம் செலுத்தணும். அண்ணன் உறவு முறையிலும் கவனம் செலுத்தணும், தொழில் அமைப்பிலும் கவனம் செலுத்தணும். அப்படி செலுத்தும் போது சுகம் சூழ வாழ்வீர்கள், நலம் பெற்று மகிழ்வீர்கள். சிம்ம ராசி என்பர்களே, உங்களை இது நாள் வரையில் வெறுத்து கொண்டிருந்த அமைப்பில் இருந்தவர்கள் இன்று உங்களை மதிக்கின்ற அமைப்புக்கு வருவீர்கள். ஆதரவு கரம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேலை வாய்ப்புகள், ஒரு அரசாங்க வேலை வாய்ப்புக்குள்ள போறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கு. கவனமாக இருங்க. நீங்கள் டிரான்ஸ்ஃபர் அந்த மாதிரி விஷயங்கள் இருங்க. அதே மாதிரி உடம்பு படுத்தி எடுக்கும் கவனம் தேவை. உடம்புல தான் உங்களுக்கு பிரச்சனை உண்டாக்கும். சாதாரணமாக தலை சுத்துது, பூமி சுத்துது, தலை சுத்துதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதுபோல வயிற்று உபாதைகள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சற்று கவனமுடன் இருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் ராசிக்குள் சந்திரன், ஏற்கனவே கேது. இந்த சந்திரனும் கேதும் சேர்ந்து என்ன செய்வார்னு ஒரு குழப்ப மனநிலை வச்சிருப்பார். ஆனா வெற்றி நிச்சயம். உங்களெல்லாம் ஒன்றும் இனிமேல் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. உடன் இருப்பவர்கள் என்னதான் உங்களுக்கு டிஸ்கரேஜ் பண்ணாலும் நீங்க ஜெயிக்கிறது நிச்சயம், வெற்றி நிச்சயம். இந்த நாளை பயன்படுத்தி உயர்வடைவதற்கான வழியை மேற்கொள்ளுங்கள். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டுக்கு போய் நின்று அந்த அபிஷேகத்தை பார்த்துட்டு வாங்க. சூப்பர். எல்லாமே தடைகள் விலகி வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்கள் இன்றைய தினத்தில் குடும்ப உறவுகள், அடுத்தது கடன் அமைப்புகள், மனைவியின் குடும்பம், இந்த அமைப்புல சற்று கவனம் தேவை. தேவையற்ற வாக்கு உறுதிகளால் மனம் கலங்கக்கூடிய அமைப்பு. ஆனால் கொஞ்சம் ஆக்டிவாக தான் இருப்பீங்க. ஆக்டிவ் பற்றிலாம் குறையில்லை. இந்த சிக்கல் வராமல் பார்த்துங்க. உங்களுக்கு பெஸ்டான நாள் இன்னைக்கு. விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசி மக்கள் இன்று ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷ கடலில் தான் இருப்பாங்க. இன்னைக்கு இல்லை, இனி வரும் காலங்களில். அதனால இப்போதைக்கு சில உடல் தொந்தரவுகள் இருக்கும், அதை சரி பண்ணிங்க, சரியாயிடும். முக்கியமாக கால் வலி கை வலின்ற பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். சற்று கவனமோடு இருங்கள், வெற்றி நிச்சயம்.
தனுசு ராசி அன்பர்களே, தனக்கு தான் என்ன வாழ்ந்து வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறீர்கள். அது நிதர்சனமான உண்மை. ஆதாயம் உங்கள் பக்கத்தில் இருக்கிறது. அந்த ஆதாயம் உங்களை தேடி வருகின்ற அமைப்பு இருக்கிறது. தொழில் அமைப்பு, சகோதர முயற்சி சற்று கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டில் மிகுந்த வரவு மதிப்பு கொடுக்கின்ற அமைப்பு. ஒரு கோவில் பூஜை செய்கின்றவர்களாக இருந்தாலும் இப்போது ஒரு நல்ல வரவு, கணிசமான வரவுகள் வந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய அமைப்பு இன்றைய நாளில் இருக்கிறது. முக்கியமாக சில வழிபாடு முறைகளை கொஞ்சம் மாற்றி செய்யுங்கள். கணநாதனுக்கான விஷயங்கள் செய்யுங்க. அவர் நீங்க வச்சு வழிபடும் போது, அவர்கிட்ட நீங்க வழிபடும் போது தேவையானது கொடுத்துட்டு கேளுங்க, கொடுப்பார். எதையுமே கொடுக்க மாட்டேன்னு சுத்தி அவர் அப்படிதான் சொல்லுவாரு. நீங்க ஏதாவது கொடுத்து அவர்கிட்ட தான் வாங்கக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. தெய்வ கடாட்சம் வேணும்னா நம்ம ஏதாவது பரிசுத்தமா ஏதாவது பண்ணணும். எனக்கு எல்லாம் தெரியும் எதுவுமே உங்ககிட்ட வராது. அதனால வரவு வரக்கூடிய நாள் இதெல்லாம் செய்து வெற்றி அடையுங்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளை பொறுத்தவரை சூரியன் புதன் சனி சேர்க்கை. எப்பொழுதும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி தான் வாழ்வீங்க. ஆனால் கொஞ்சம் உங்களோட தாயார் உடல்நிலை, அடுத்தது உங்களோட மனநிலை, இந்த ரெண்டுத்துலையும் கவனம் வச்சுக்கோங்க. மீதி எல்லா விஷயமும் இன்று நல்லபடியாக நடக்கும். ஒரு மேன்மையா இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது. மீனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு முயற்சி செய்து வெற்றியடைந்து மகிழ்ச்சி வெளிப்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். அந்த நாள் இன்றைக்கு. குறிப்பா இன்றைய வழிபாடு முறை மேற்கொள்ளுங்க. வாழ்க்கையில எல்லாமே மாறும், மாறாதது ஒன்றுமே இல்லை. முயற்சித்தால் மாற்றம். முயற்சி என்பதே முதல் வெற்றி. முயற்சிக்குள்ள வாங்க, வெற்றி பெறுங்க, மகிழ்ச்சியா இருங்க, சந்தோஷமா இருங்க. வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.